வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்த தீபத்தூண் பிரச்சனையை தொடர்ந்து ஒரு ஒரு இளம் ஒரு இளைஞர், சரிங்களா, பூர்ணச்சந்திரனுங்கிறவர் வந்து தன்னை தன்னையே நெருப்பு வச்சு கொளுத்திக்கிட்டு தற்கொலை பண்ணியிருக்காப்புல. இது இந்த நிகழ்வுக்கு அரசோட செயல்பாடை கண்டிச்சு ஒரு வருந்தக்கூடிய விஷயம். சின்ன குழந்தைங்க, மனைவி, இதெல்லாம் யோசிச்சு பார்க்காம இப்படி தற்கொலை பண்ணுறாங்கிறத வந்து வருத்தமான விஷயமா இருந்தாலும் இதை அங்கீகரிக்கக்கூடாது, சரிங்களா? கடவுளை காப்பாத்துறதுக்காக வந்து தன்னை கொல்லுங்கிறது வந்து தற்கொலை பண்ணுறங்கிறது பைத்தியகாரத்தனம், பைத்தியகாரத்தனம். எந்த மனுஷனும் வந்து வாழும்போது சாதிக்காததை தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டு சாதிக்கலாங்கிறது வந்து ஒரு ஒரு முட்டாள்தனமான விஷயம், சரிங்களா? என்ன காரணமாக வேணாலும் இருக்கட்டும், சரிங்களா? எந்த காரணமாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், இல்லை சமூகம் நம்மளை அசிங்கப்படுத்திருச்சு, இல்லை இந்த மாதிரி வந்து அரசாங்கம் வந்து நம்ம கோரிக்கையை கேட்கலை, வேலையில் வந்து திட்டிவிட்டாங்க, இல்லை தொழிலில் நட்டமாயிடுச்சு, எது வேணாலும் இருக்கட்டும். ஒரு மனுஷன் தன்னை இற தன்னை தன்னைத்தானே கொல் கொன்று கொல்லுவதனால், சூசைட் பண்ணிக்கிறதுனால வந்து ஏதாவது திருத்திட முடியுமா? கண்டிப்பாக இல்லை. தற்கொலைகள் வந்து அது என்ன காரணம் வேணாலும் இருக்கட்டும், அது முட்டாள்தனம். ஏன்னா மனுஷன் பிறக்கும் போதே அவனுக்கு ஒரு நாள் மரணங்கிறது நிச்சயப்பட்டு, சரிங்களா? நான் அப்படித்தான் நான் நம்புகிறேன். எனக்கான இப்போ எனக்கு எனக்கான கடிகாரம் வந்து ரிவர்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இத்தனை நாள், இத்தனை வருஷம், இத்தனை வயசு, இத்தனை மாசத்துல இறக்கணும் இருந்தால் அது அந்த நேரம் வரும்போது நடந்துடும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், சரிங்களா? அப்போது உயிரோடு இருக்கிற ஒரு மனுஷன் வந்து தான் விரும்புகிற விஷயம் நடக்கலனாலும் அதை வந்து நடக்க வைக்கிறதுக்கு முயற்சிக்கணுமே தவிர அதை வந்து இறக்குறதுங்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம். மக்கள் இதில் வந்து தெளிவாக இருக்கணும். எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற மாதிரியே நாளைக்கு இருக்குங்கிறதுக்கு எந்த நிச்சயம் கிடையாது. இன்னைக்கு எல்லா வசதிகளோட இருக்கிறவன் நாளைக்கு ஒண்ணுமே இல்லாமல் போயிடலாம். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாதவன் நாளைக்கு வசதிகளோட இருக்கலாம். இதுல வந்து வசதினா வந்து உலகத்தில் நம்பர் ஒன் பணக்காரன் ஆயிரணுங்கிறதுல இல்லை. நம்ம அடிப்படை வாழ்க்கையை வாழ்றதுக்கு அடிப்படையாக இருந்தால் போதும். சந்தோஷம் வந்து சம்பாரி சந்தோஷத்தை சம்பாதிக்கிறது ஈஸி. ஆசைகளை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கும் போது.
ம் மதத்துக்காகவோ இல்லை கடவுளை காப்பாத்துறேன்னா வந்து இறக்குறதுங்கிறது அசிங்கம், அசிங்கம். எனக்கு தெரிஞ்ச வரையும் இப்போ இந்த விஷயத்துல வந்து இந்த விஷயத்துல ரெண்டு பார்ட்டி இருக்கு. ஒன்று திருப்பரங்குன்றத்துல வந்து விளக்கு ஏத்தணுங்கிற ஒரு பார்ட்டி, இன்னும் ஒன்று விளக்கு ஏற்றக்கூடாதுங்கிற ஒரு பார்ட்டி. அப்போ இந்த ரெண்டு பார்ட்டியும் என்னன்னாக்கா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அரசியல் கட்சிகள் செயல்பாடுகள் இருக்கு. ரெண்டு பேருமே இந்த குடும்பத்தோட அவல நிலையை பயன்படுத்துறான். அவனாலதான் இவன் இறந்தான், இவனாலதான் அவன் இறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணச்சந்திரனோட குடும்பத்தை வந்து காட்சி பொருளாக்குவாங்க. அதை காட்டி ஓட்டு அறுவடை பண்ணுவாங்க. சரிங்களா? வாழ்றதுக்கு தான் கடவுள் வேணும், சாவுறதுக்கு கடவுள் வேண்டியது. கடவுளை நான் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. சரிங்களா? மதங்கிற ஒண்ணு என்ன வழி நடத்தணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு அதுக்கு எனக்கு என்ன என்ன வழி நடத்திக்கிறதுக்கான தெளிவு எனக்கு இருந்தாலும் எனக்கு ஒரு மத அடையாளங்கிறது நான் நம்பலை, தேவையில்லை, எனக்கு தேவையில்லை, எனக்கு போதுமான பக்குவம் இருக்கு, என்ன நான் வழி நடத்திக்க முடியும். கடவுள் நம்பிக்கைங்கிறது எனக்கு இருக்கு. ஏன்னா எனக்கு மேல ஒரு சுப்ரீம் பவர் இருக்குங்கிறத நான் நம்புறேன். எதுக்கு? நான் வாழ்றதுக்கு தானே தவிர சாகிற எனக்கு எதுக்குங்க கடவுள்? தேவையில்லை, தேவை கிடையாது. மரணத்துக்கு அப்புறம் எனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும். நம்ம வாழ்ற வாழ்க்கையை சொர்க்கமாக்கிக்கலாம்னாக்கா வந்து செத்து போய் இங்க இங்க நரகத்தை அறிவிச்சிட்டு போயிட்டு சொர்க்கத்தை அனுபவிக்கிறதுக்கு நான் ஏன் அவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும்? அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. அதாவது தற்கொலைகளை வந்து யாரா இருந்தாலும் எந்த காரணமா இருந்தாலும் அதை அங்கீகரிக்க கூடாது. அதை என்ன சொல்றது, அதை ஒரு வளர்க்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது. மிக தவறான விஷயம். மரணங்கிறது அனைவருக்கும் நிச்சயம். யாருக்குமே தெரியாது யார் எப்படி சாவாங்க. இந்தியாவுக்கே பிரதமர் கொலை செய்யப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது வரலாற்றுல மிகப்பெரிய மன்னர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களோட அனைத்து சகல வசதிகளோட இருந்தவங்களோட குடும்பங்கள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கு. மரணங்கிறது மரணத்துக்கு அழிவு கிடையாது, அது எல்லாருக்கும் உண்டு, அனைத்து உயிர்களுக்குமே உண்டு, அனைத்து உயிர்களுக்குமே உண்டு. அப்படிங்கும்போது அதை இதை ஹானர் பண்ணக்கூடாது. சரிங்களா? பூர்ணச்சந்திரனோட மரணம் வந்து வலியை கொடுத்தாலும் அது முட்டாள்தனம், முட்டாள்தனம். உயிரோட இருக்கிற வரையும் தான் போராட முடியும், செத்து போய் போராட முடியாது. செத்து போய் போராட வேண்டியதில்லை. அப்படி என்ன அப்படி போய் கடவுளை காப்பாற்றணும், கலாச்சாரத்தை காப்பாற்றணும், நம்பிக்கை காப்பாற்றணும், யாருக்காக?
இதெல்லாம் வரலாறு ஆகவே கூடாத ஒரு விஷயம். கடவுளுக்காக சாகிறதுங்கிறது. மக்கள் சிந்திக்கிங்க. எந்த சூழ்நிலையும் வந்து, எந்த சூழ்நிலைகள் வரும், பலவிதமான சூழ்நிலைகள் வரும், யாருக்கு தான் வரல, வரும். சூழ்நிலைகளை சமாளிப்பது, சந்திப்பது, சமாளிப்பது, அதுதான் வந்து ஒரு அறிவார்ந்த ஒரு சமூகம், அறிவார்ந்த ஒரு மனுஷன் பண்ண வேண்டிய வேலையை தவிர, இல்லை எனக்கு இந்த லைஃப் செட் ஆகலை, எனக்கு இந்த வேலை பிடிக்கல, நான் வேற வேலைக்கு போறேங்கிற மாதிரி, இல்லை இந்த லைஃப் பிடிக்கல எனக்கு, நான் வந்து முடிச்சுக்கிறேங்கிற மாதிரி தற்கொலைங்கிறது வந்து ஒரு ஒரு அவமானப்பட வேண்டிய விஷயம் தற்கொலை. அதனால தற்கொலைகளை வந்து வந்து அங்கீகரிக்கக்கூடாது. நன்றி.